அழகு சுந்தரம், இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க? உடம்பு பரவாயில்லைங்களா?
ஆ, நல்லா இருக்குங்க டாக்டர்.
ஆனா முதல்ல மாதிரி உங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் உடல்ல வந்துட்டு ஆஹ், வலிகள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் மாத்திரை கொடுத்துருக்கேன். அதை மட்டும் ரெகுலரா சாப்பிட்டுட்டு வாங்க.
ம், சரிங்க டாக்டர்.
சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி கொடுக்கறதுங்க டாக்டர்?
நீங்க எப்பயும் போல கொடுங்க. இதுக்கோசரம் தனியாலாம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்ல. ஆஹ், முருங்கைக்கீரைகள் அந்த கீரை வகைகள்லாம் நிறைய கொடுங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்துட்டு அவரோட உடம்புக்கு வந்து இரும்பு சத்து இந்த மாதிரி இதெல்லாம் தேவைப்படுது. அதை மட்டும் கொடுத்துருங்க.
ம், சரிங்க டாக்டர்.
நீங்க வீட்டுக்கு போயிட்டு ரெகுலரா எப்பயும் போல இருந்து பாருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடல்ல ஏதாவது வலி தெரிஞ்சதுன்னா உடனே வாங்க, நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம். வேற ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா கூட அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கலாம்.
ஆ, சரிங்க.
அதுவும் இல்லாம டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு, வீட்டுக்கு போயாச்சு, நம்ம எப்படியும் போல இருக்கணும்ன்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதுக்கு அப்புறமாவது பார்த்து சுதானமா நடக்கணும்.
ம், சரிங்க.
சரி, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஓகேங்களா? சரி, வரேன்.
ம், போயிட்டு வாங்க.
சரிம்மா, எல்லாம் தேவையானது நம்மளோட பொருள் எதுவும் இங்கே விட்டுறாதீங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் அந்த நர்ஸு வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்களாமா, அதை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதானா.
ஆ சரிக்கா, நான் தேவையானது நம்மளோட பொருளெல்லாம் என்னன்னு பார்த்து எடுத்து வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
இல்லை, கிளம்பும்போது அந்த பொண்ணே கொண்டு வந்து தாரேன்னுச்சு. இப்போ இதை மட்டும் எடுத்து வைப்போம். எங்க கொஞ்சம் தூரம் நடக்கிறீங்களா?
இல்லைம்மா, உடம்பு நல்லா இருக்கு எனக்கு.
இல்லை, கொஞ்சம் நடந்தாவது தெரியும்ல, எங்கிட்டாவது வலி இருந்தால் கூட ஆஸ்பத்திரியில என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணிக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு உடம்பு முடியாமல் போயிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஐயோ, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு தெரியாதா என் உடம்புல என்னன்னு?
என் மாமா எம்பிட்டு நல்லவராக இருக்காரு. உடம்பு சரியில்லைன்னு எங்கள் அக்கா ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு வந்ததுக்கே என் அக்காவுக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு வீடு பார்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் என் புருஷன் அவர் உடம்பு முடியாமல் அந்த பசங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்ததுக்கு என்ன பேச்சு பேசுனது. ஐயோ சாமி, அதை நினச்சி கூட பார்க்க முடியல இப்போ கூட. ஐயோ என் பத்தாயிரம் போச்சே பத்தாயிரம் போச்சேன்னு காசுக்கு அந்த பேயாட்ட அலைஞ்சது. ஐயோ சாமி, அந்த மனுஷன் எங்க, என் மாமா எங்க? ஏழு கோட்டை கட்டினாலும் என் மாமன் குணத்துக்கு ஈடாகாது.
ஆ, இப்போதான்ப்பா உட்கார முடியுது.
இந்தாம்மா, என்னம்மா இப்படி இடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? நவுந்து உட்காரு.
என்ன இப்படி கோவிச்சுக்கிற?
என்ன கோச்சுக்கிறேன் அவ முடிய வேற முன்னாடி நீட்டிக்கிட்டு பின்னாடி நவுந்து உட்காரு.
ரொம்ப தான் கெராக்கி பண்ற.
ஐயோ, இதுங்களை கூட்டிட்டு போறதுக்குள்ள இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்குங்கன்னு தெரியலையே. ஐயோ, நாத்தம் புடுங்குதுடா சாமி.
அப்பா, இப்பதான் கண்ணு பளிச்சுன்னு தெரியுது.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கன்றாவிய விட தின்னு தொலைஞ்ச குடல புடுங்குது நாத்தம் வேக்க.
என்ன சின்ன பையன் சாப்பிடறத போய் இப்படி கண்ணு வைக்கிற?
ஐயோ, இதுல கண்ணை வேற வைக்கிறாங்க. ஏமா இப்படி திங்க சொல்லி கொடுத்தியே, வெளிய போகணும்னு சொல்லி கொடுத்தியா? கருமம். இதுல வேற பக்கத்துலயே. ஐயோ,
என்ன நீங்க இப்படி கோச்சுக்கிறீங்க? இந்த செண்டு வாசத்திலேயே எங்க அப்பா எல்லாம் தூங்குறாரு.
இது வேற இருக்கா? ஐயோ கடவுளே, இந்த வீடு போறதுக்குள்ள நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கே.
இன்னும் நிறையவே இருக்கு. இதுக்கப்புறம் தான் தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏமா ஒத்த கையிலே வண்டியை ஓட்டாத, ரெட்டை கையில புடிச்சு ஓட்டு. என்கிட்ட கவுத்து கீது விட்டுற போற.
ஐயோ, இந்த நாத்தத்துல வேற. ஐயோ, குடல புடுங்குதுடா சாமி. ஐயோ, இன்னும் என்னென்ன பாடெல்லாம் படுத்த போறாங்களோ. சீக்கிரம் வீட்டுல போய் இறங்குவோண்டாப்பா.
இந்த சிரிப்புக்கே சில்லறை அள்ளி கொட்டலாம்.
சில்லறை அள்ளி கொட்டுறதா? முதல்ல இதுங்க ரெண்டையும் தூக்கி போட்டுவிட்டு இந்த வண்டிய பெனாயில ஊத்தி பெட்ரோலை ஊத்தி கழுவணும்டா சாமி. ஐயோ அப்பா, இதுங்கெல்லாம் குளிக்குமா என்னன்னு கூட தெரியல. இதுங்களை வண்டியில ஏத்தி ரொம்ப பெரிய தப்பு பண்ணி புட்டேன்.
இந்த சம்மந்தியை நம்பி ஒரு வேலைக்கும் ஆகாது போல இருக்கே. நம்மளே வேலை வெட்டிய பாப்போம். பசி வேற எடுக்குது.
வீடு வந்தாச்சு, இறங்கி தொலைங்க.
ஓவோ, இதுதான் வீடா?
ஏய், உனக்கு மட்டும் தனியாவ சொல்லுவாங்க, இறங்கு.
இறங்கு. சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க வாழு வாழு வாழுன்னு.
இங்க பாருமா,
என்ன?
இந்த வீட்டுல தான் நீ வேலை செய்ய போற. ஒழுங்கா வேலை செய்யணும்.
ஆமா, இது அப்படியே பேலஸ். இதுல ஒழுங்கா வேலை செய்யறதுக்கு எனக்கு என் வேலையை செய்ய தெரியும்.
சரி, என்கிட்ட திமிரா பேசுற மாதிரி என் சம்மந்தி வீட்டுல திமிரா பேசிக்கிட்டு தெரியாத, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், இல்லையா அதுக்கு ஏத்த மாதிரி வரும்.
ஐயோ, பேசும்போதே வில்லங்கம் பிடிச்ச மாதிரி பேசுனா நான் என்னதான் பண்றது?
சரி சரி, எம்பிட்டு நேரம் இங்கே நிக்கிறது, வாங்க உள்ள போவோம்.
போங்க.
நீங்களும் வாங்க.
சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா,
ஹம், வரதுக்கு இப்பதான் வழி தெரிஞ்சதோ?
ஏன் சம்மந்தி இப்படி பேசுறீங்க?
நம்ம கிட்ட எல்லாம் பேசும்போது எம்புட்டி எகத்தால பேச்சு. ஆனா மகளை கட்டி கொடுத்த சம்மந்தி வீட்டுல என்ன ஒரு பவ்யம். காசு இருந்தா இவங்களுக்கு மரியாதை வரும், எல்லாம் வரும். காசு இல்லாத நம்மள மதிய ஆளுங்கன்னா இலக்காரன் தான். எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வரீங்க?
இல்லைங்க சம்மந்தி, இதுங்களையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு வரணும்ல சம்மந்தி.
ஆமா, அவங்க என்ன இலத்தாலையா கட்டிக்கிட்டு வரதுக்கு?
டேய் தயவு செஞ்சு சொல்றடா, ஏற்கனவே நான் படாத பாடுபடுறேன். உன் திருவாய கொஞ்ச நேரம் மூடுடா, முடியலடா. ஐயோ படுத்துறானே என்னைய.
அது சரி, அவனுமா வேலைக்கு வந்திருக்கான்? அவன் வேலைக்கெல்லாம் ஒண்ணும் வரலமா. என் மருமவ ஊருக்கு போயிருக்கா, வீட்ல பாத்துக்க ஆள் இல்ல, அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன். ஓஹோ, இங்க இருக்கதெல்லாம் எதையும் தொடக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ள வரக்கூடாது சொல்லிட்டேன். ஏமா அப்படி என்ன நாங்க பாவத்தை பண்ணிவிட்டோம்? உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு வேலைக்கு ஆள் வைக்கிறீங்க?
ஏமா கொஞ்ச நேரம் வாயை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு கம்முன்னு இருமா.
அப்புறம் என்ன வீட்டுல பார்க்க வைக்க ஆள் இல்லைன்னு கூட்டிட்டு வந்ததுக்கு இந்த நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது போக கூடாதுன்னு?
சம்மந்தி ஒரு ரெண்டு நாள் பொறுத்துங்க சம்மந்தி, அவங்க மருமகன் வந்தோடனே அவன் வரமாட்டான் சம்மந்தி.
இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள வந்தாலும் அந்த படிக்கட்டை தாண்டி இங்கிட்டு வரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ஏக்கா நீங்க போய் வேலையை பாருங்கக்கா, போங்கக்கா.
ம், போறேன். வாயா அரவிந்த் சாமி.
சம்மந்தி வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே ரொம்ப சிரமமா இருக்கு சம்மந்தி. கஷ்டப்பட்டு இதுங்களை கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு சம்மந்தி. கொஞ்சம் பொறுத்துக்கங்க சம்மந்தி.
ம், பாவமா இருக்கு உங்களையும் பாக்குறதுக்கு. சரி விடுங்க. அப்புறம் அந்த நூறு பவுன் எப்ப போடுறதா உத்தேசம்?
போட்டுறோங்க சம்மந்தி, போடாம எங்க போறோம், போட்டுடுறோம்.
சரி சரி. இந்த பின்னாடி இந்த தென்னை பாளையெல்லாம் கீழே விழுந்து கிடக்கு, அதெல்லாம் கூட்டி பெருக்கணும், அதெல்லாம் எடுத்து ஓரமா போட்டுருங்க சரிங்களா?
அதான் வேலைக்கு ஆள் கொண்டு வந்துட்டனே சம்மந்தி.
நீங்க வீட்டுல போய் சும்மா படுத்துங்க தானே போறீங்க, அந்த வேலையை கையோட செஞ்சு விட்டு போயிட்டீங்கன்னா ஒரு வேலை முடியும். அதுக்கு தான் சொல்றேன். இது யார் வீடு? உங்க மக வீடு தானே?
ஆமா சம்மந்தி, என் மக வீடு தான் சம்மந்தி. நான் செஞ்சு கொடுத்துட்டே போறேன் சம்மந்தி.
ம், அப்படியே அதை சீக்கிரம் செஞ்சு விடுங்க போங்க.
அடி பாவிகளா, பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, சரி ஒரு நாள் வந்து வேலை செஞ்சு கொடுத்த பாவத்துக்கு இவ தினந்தோறும் என்னைய வேலை வாங்குறாளே. முதல்ல கூட இது செய்விகளா வைப்பீகளான்னு வா, இப்போ என்னமோ அதிகாரம் பண்றா. இதுக்குத்தான் எந்த வீட்டுக்கு போனாலும் கெத்தா இருக்கணுன்றது. இப்படி நம்ம பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தோம்னா இவளுக்கு நம்மள வேலைக்காரியை தான் நினைப்பாளுக போல இருக்கு. இனிமே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுடா சாமி. வேலைக்காரியை அனுப்பியாச்சு, இனி இந்த பக்கமே வரக்கூடாது.
அப்புறம் சமந்தி, பின்னாடி பக்கம் ஒரு தொட்டி இருக்கும், அது ரொம்ப நல்லா பாசம் பிடிச்சி கிடக்குது, அதையும் அப்படியே தேய்ச்சி கழுவி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவிடுங்க.
அப்படிங்களா சம்மந்தி? கக்கூஸ்ல ஏதாவது அடப்பு இருந்தா கூட சொல்லுங்க சம்மந்தி, அதையும் எடுத்து விட்டுட்டு போறேன்.
ஆ, இருந்தா கண்டிப்பா சொல்றேன் சமந்தி, இப்ப இல்ல, இருக்கும்போது சொல்றேன். வந்து எடுத்து விட்டு போங்க.
அடி பாவி, ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையிலே அதை செய்ய சொல்றேன்றாளே இவள. என்ன பண்றது, காசு இம்புட்டு சொத்து, அதனால பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் இல்ல?
ரெண்டு பேரும் விழுந்துறாதீங்க.
வாழ்க்கையில இவங்கள மாதிரி சின்னதாவே இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
ஆமா அண்ணி, சின்னதாக இருக்க வரைக்கும் எதை பற்றியுமே நம்ம யோசிக்க தேவையில்லை, எல்லாமே பெரியவங்க பார்த்துப்பாங்க அப்படி இப்படின்ட்டு இருந்தெல்லாம். ஆனால் இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் இப்போ தோணுது அந்த இடத்துக்கு இனிமே வரவே முடியாதே அப்படின்னு.
இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசிட்டு?
இப்ப எப்படி இருக்காராமா அவரு?
ஆ இப்போ பரவாயில்லைங்களாம்மா.
ஒரு எட்டு போய் கூட பார்க்கல.
இல்லை, நான் அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா இன்னைக்கு பெரியப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோமா, அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம ஊருக்கே வரப்போகிறாங்க வீடு வாங்கிக்கிட்டு அப்படின்னாங்க. அதனால அப்பயே ஒரு இதாக பார்த்துக்கலாம், இப்போ எதுக்கு நீங்கள் சிரமப்பட்டுட்டு வரீங்க அப்படின்னாங்க. பெரியம்மாவும் ஃபோனில் பேசினாங்க, இப்போல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போ தான் தொழிலை தொடங்கியிருக்கீங்க, தொழிலை பாருங்கள், இதெல்லாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை எங்களுக்கு அப்படின்ட்டாங்க. எப்படியோ அவருக்கு ஒன்றும் ஆகலை, இப்போதான் நிம்மதியாக இருக்குது.
அங்க நிலவுல சொத்து பத்தெல்லாம் கிடக்கும், அதெல்லாம் விட்டுப்புட்டு இங்க வந்து என்ன பண்ணுவாங்க?
அது என்னன்னு தெரியல, இங்கே வந்து இருக்கணும் நாங்கள் எப்படின்னு தெரியல.
இங்க வந்தோடனே நம்ம எல்லாரும் போய் ஒண்ணு பாத்துட்டு வந்துருவோம்.
ஆமா தாச்சி, போய் பார்த்துட்டு தான் வரணும்.
ஏன் இல்ல?
எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க, பரவாயில்ல நல்லா தான் இருக்கு. சரி, சும்மா இருக்கும், சலுப்பா இருக்கு, அது மேலே ஏறி தொங்குவோம்.
ஐயோ, ஏய் யாரா நீ? குரங்கு கிடக்குற வீட்டுல தொங்கிட்டு கிடக்குற. ஏன் ஏமா இங்க வா.
ஐயே, ஏன் ஏன் கத்துறீங்க?
இந்த யார் இவன்? இவன் என்ன வீட்டுக்குள்ள தொங்கிட்டு கிடக்குறான்?
டேய், உன்னை வெளிய தானடா இருக்க சொன்னேன், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? வெளிய இருக்க போர் அடிக்குது, அதான் உள்ள வந்தேன். ஐயே, இதுகளெல்லாம் உள்ள விட்டுக்கிட்டு. சரி வாங்க, கையில என்ன காசை வச்சுக்கிட்டு வரீங்க?
அது வந்து அது வந்து அது அந்த பணம் தான்.
என்னதியா அது வந்து அது வந்து
என்ன சம்மந்தி, என்ன பணம் அது?
ஐயோ, இது வேற பின்னாடி நிக்குதா, இதை ஒண்ணு சொல்லி சமாளிப்போம். அது வந்து சம்மந்தி, உங்க மருமவ இருக்காருல்ல, அவரோட சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய்.
அப்படிங்களா?
புழுவாதே பாப்பா புழுவாதே. ஏய் என்னடா ஏன் வாயி நான் பாடுவேன். ஐயய்ய, பாடா படுத்துறான்.
ஓ, மாப்பிள்ளை நாற்பதாயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறாரா?
இப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய தான் உங்க மாமியார் சந்தேகப்பட்டாங்க. பாத்தீங்கல்ல, என் பையன் சாதாரண ஆளு மாதிரி தான் தெரியும், வீட்டுக்கே சம்பளம் தேடி வரணும்னா பாத்துக்கோங்களே. புழுவாதே பாப்பா புழுவாதே, புழுகு மூட்டை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அதை இப்ப முழுசா பாக்குறேன். புழுவாதே பாப்பா புழுவாதே. ஏய் வாய் மூடுடா. சமந்தி, குடும்ப விஷயம் பேசுறோம், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க சமந்தி.
சரிங்க சம்மந்தி.
என்னையா எப்பயும் நாற்பத்தஞ்சாயிரம் போடுவான், இப்ப என்ன நாற்பதாயிரம் தான் போட்டிருக்கான்?
இல்ல ஆனந்தி பிள்ளை போன் பண்ணுச்சு, வீட்டுக்கு மளிகை சாமான் இல்ல அது இல்ல இது இல்லைன்னு. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும்னுச்சு. அதான் ஐயாயிரத்தை போட்டு விட்டேன்.
யோ யோ யோ, அஞ்சாயிரத்தை மொத்தமா கொடுப்பியா? ஒரு ரெண்டாயிரத்தை கொடுத்துட்டு காசே உங்க அண்ணன் போடலன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
அவன் தான் நமக்கு போறதுக்கு முன்னாடியே சொல்லி கொடுவான்ட்டு தான் நான் கேட்டோன்னே கொடுத்துட்டேன். பார்க்கவும் பாவமா இருந்துச்சு.
ஆமா, உனக்கு தான் பாவமா இருக்கும்.
என்னென்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு தான் பங்கஜக்கா முகத்துல சிரிப்புன்றதே வருது.
பின்ன இருக்காதம்மா. மாமா படுத்த படுக்கையானோடனே அக்கா எப்படி துடிச்சு போச்சு. கம்முன்னு இருங்கம்மா.
கிளம்பியாச்சா?
ஆமாம்மா கிளம்பியாச்சு.
சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இந்தாங்க ரிப்போர்ட்டு.
பத்திரகாளி, ஒரு ஆயிரம் ரூபாய் காசு உன்ட்டு கொடுத்தல, அதை கொடு அந்த பொண்ணுக்கு. ஆ சரிக்கா.
ஐயோ அம்மா, அதெல்லாம் வேண்டாம்.
இல்லைம்மா, நாங்கள் யார் என்னன்னு கூட உனக்கு தெரியாது. அப்படி இருந்து எங்கள் வீட்டுக்கார நீ நல்லா பார்த்துக்கிட்டம்மா. அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இந்த ஆயிரம் ரூபாலாம் ஈடு இணையே இல்லைம்மா உன்னோட கவனிக்கு முன்னாடி.
ஐயோ அம்மா, இது எங்களோட வேலைம்மா. இது எங்களோட சேவை செய்கிறதுக்காகவே நாங்கள் இந்த வேலைக்கு வந்திருக்கோம். இதை போயிட்டு காசு கொடுத்து அதை அந்நியம் படுத்தாதீங்க. உங்களுக்கு ஒரு மகளாக இருந்தால் இப்படி தான் காசு கொடுப்பீங்களா?
ஐயோ அப்படி இல்லைம்மா, நல்லா பார்த்துக்கிட்டீங்க அதான்.
இது எங்களோட கடமைம்மா. இந்த கடமைக்கு போய் காசு பார்ப்பாங்களே யாராவது? அதெல்லாம் வேணாம். நீங்கள் ஐயாவை நல்லா பார்த்துக்கோங்க. நீங்களும் நல்லா சாப்பிட்டு வச்சு இருங்க. ஐயா ஒழுங்கா மாத்திரை மருந்து எடுத்துக்கணும், சரிங்களா?
ம் சரிம்மா.
ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னாலும் உடனே வீட்டில் இருந்து கிளம்பி இங்கே வந்துருங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு மாத்திரை போட்டால் சரியாயிடும்ட்டு இருக்காதீங்க.
ம் சரிம்மா.
ரிப்போர்ட்டு.
ஐயா படிக்கட்டு ஏறும்போது இறங்கும்போது கவனமாக ஏறணும், கவனமாக இறங்கணும். இல்லையா ஏறவே ஏறாதீங்க, சரிங்களா?
ம் சரிம்மா.
சரி ஐயாவை பார்த்துக்கங்க, வரேன்.
ம் சரிம்மா.
பரவாயில்ல, ஒரு சில ஆஸ்பத்திரிலலாம் காசு அவங்களாவே கேட்டு வாங்குவாங்க. நம்ம கொடுத்தா கூட இந்த பொண்ணால வேணான்னு சொல்லிருச்சுன்னா பார்த்துக்கங்களே.
அதை விட இந்த பொண்ணோட குணம் பார்த்தீங்களா, நல்ல குணம். அருவருப்பு பார்க்காம எம்புட்டு வேலை செய்கிறாங்க. ஐயோ அப்பா, நம்மளா இருந்தா மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அந்த பொண்ணுங்களை எதையுமே யோசிக்காம செய்கிறாங்க. எம்மாடி அம்மா, இதுக்கெல்லாம் ஒரு இதே வேணும்னா பார்த்துக்கங்களே.
இந்த மாதிரி டாக்டர் படிப்பெல்லாம் என் பையனும் படிக்கணும்னு ஆசை தாக்கா எனக்கு. ஆனால் எங்க அது நம்ம பேச்ச கூட கேட்க மாட்டேங்குது. இந்த மாதிரிலாம் நல்லா படித்து ஒரு நல்லதுக்கு வந்துச்சுன்னா எம்மாடி அம்மா நான் கோவில் கட்டி கும்பிடுவேன்க்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் வித்யா, நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.